கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்து வரவேற்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி எனக்கு இந்த யூடியூப் ஓப்பன் பண்ண கர்த்தர் கிருபை தந்தார். அன்னைக்கு கொடுத்த வசனம் மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, யோவான் எட்டு பன்னெண்டு, மறுபடியும் ஜ இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிற இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். எந்த மனசினை பிரகாசிக்கிற ஒளியாக இருக்கிறாரு. யோவான் ஒன்றின்படி அதிகாரம் கொடுத்திருக்கார். நம்ம அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளணும். லூக்கா பன்னெண்டின்படி ஒரே தண்டில் ஏழுக்குள்ள குத்து விளக்கு நம்ம தான். அறைகள் கட்டப்பட்டதா நம்ம விளக்கு எரியதா இருக்கணும். நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். நீதி அவருக்கு அரைக்கச்சை, சத்தியம் அவருக்கு இடக்கச்சை. எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருந்தபோது உலகத்துக்கு ஒளியாக இருக்கணும். ஒரே அரை ஒரே தண்டில் ஏழு குத்து விளக்கு நம்ம எரிகிற தீபமாக இருக்கணும். அக்கினி மதிலாக இருக்கணும், ஜோதியாக இருக்கணும். உலகத்துக்கு நம்ம ஒளியாக இருக்கணும். அறைகள் கட்டப்பட்டதா விளக்கு எரிகிறதாகவும் நம்ம எப்பொழுதும் இருக்கணும். பரிசுத்த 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 எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருக்கணும். நீதி அவருக்கு அரைக்கச்சை, சத்தியம் அவர் இடக்கச்சை. ஹல்லேலூயா. அவரை பின்பற்றி நடக்கும்போது நம்ம ஜீவ ஒளியாக இருப்போம். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிப்போம். என்ன அருமையான தகப்பன், இந்த அருமையான வேளையிலே எங்களை ஒளியாக மாற்றுங்க, ஜீவ ஒளியாக மாற்றுங்க ராஜா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம். ஜெபங்கள் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.